இந்த வாராகி தரும் வரத்தை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் பிள்ளையே, இந்த நிலையும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்று உன்னிடம் சொல்லும் போதெல்லாம் நீ கண்களை மட்டுமே கசக்கிக் கொண்டு என்னை நம்ப மறுத்து கொண்டு இருந்தாயல்லவா? இப்பொழுது அந்த நம்ப மறுத்த விஷயத்திற்கு உன்னை வேண்டவே வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கியவரை பற்றிய உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீயோ அவர் போய்விட்டார், இதற்கு மேல் எனக்கு என்ன வாழ்க்கை இருக்கப் போகிறது, இதற்கு மேல் எனக்கு என்ன இருக்கிறது என்றுதானே நினைத்து கொண்டு இருந்தாய். என் தங்கமே, நான் தான் அவர் வாழ்க்கை என்று சொல்லிவிட்டேனே, அதன் பிறகும் நீ சற்று இங்கு ஏன் யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதை காயப்படுத்தியதற்கு அவர்தான் வருத்தம் தெரிய விக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கு இப்படியாகிவிட்டதே, அவர் என்னை விட்டு சென்று விட்டாரே என்று நீயாகவே ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு உன் மனதை கலக்கமடைய செய்து கொண்டிருந்தாய். நீ கலக்கமடைய செய்ததற்கு நான் இங்கு தண்டனை கொடுத்துதான் ஆக வேண்டுமா என இல்லை என் பிள்ளையே, ஒவ்வொரு விஷயத்தையும் நீ பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருந்த சில வேளைகளில் உன்னை அறியாமல் சில தவறுகள் நடப்பது இயல்புதான். அது உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் பொதுவானதுதான். ஆனால் நீயோ எனக்கு மட்டும்தான் இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். என் தங்கமே, உன் தவறுகளையும் உன் குற்றங்களையும் சுட்டி காட்டி நீ அதிலிருந்து மீண்டு வருவதற்கான உதவிகளை செய்வதற்குத்தானே வந்து இருக்கின்றேன். அப்படி நடக்கின்ற வேளையில் சில உறவுகள் உன்னை புரிந்து கொள்ளாமல் போவது இயல்புதான். அதற்காக அதையே நினைத்து கொண்டு இருந்து வாழ்க்கை முடிந்து விட்டதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். யார் முடிந்து விட்டது என்று சொன்னாலும் அதிலிருந்து தூசியை தட்டி எறிந்து விட்டு உன் தடைகளை உடைத்து எறிந்து விட்டு உனக்கான வெற்றியின் பாதையை தருவதற்கு இந்த அம்மையானவள் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நடப்பது எல்லாம் இனி நன்மையானதாகவும் நல்லதாகவும் தான் நடக்கப் போகிறது. எந்த ஒரு காரியமானாலும் சரி, நீ கலக்கமும் கவலையும் கொள்ளாதே. என் தங்கமே, நீ சோகத்திற்கு இடையிலே எத்துணை போராட்டத்தையும் கையில் வைத்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த போராட்டத்தை எல்லாம் நீ இப்பொழுது கையிலே பிடித்து கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அத்தனையும் தாண்டி உன் வாழ்க்கையை வெற்றி பெறும் தருணத்திற்கு நான் அழைத்துச் செல்வது உறுதியாகிவிட்ட போதும் எதற்காக என் தங்கமே உன் மனதை நீ வருத்தமடைந்து கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதையெல்லாம் நினைத்து நினைத்து அழுது கொண்டு இருப்பதனால் ஒன்றுமே நடக்காது. அதனால்தான் நான் சொல்கிறேன், நடப்பது எல்லாம் இனி எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு உன் தடைகளை நீ நீயாகவே உடைத்தெறிந்து விட்டு உன் செயலை செய்வதற்கான உத்வேகத்தை நீ செயல்படுத்தி கொண்டே இரு. எவ்வளவு பெரிய காரியமானாலும் நான் உனக்காக செய்து கொண்டு இருக்கின்றேன், உனக்காக செய்வேன் என்ற நம்பிக்கையில் இருந்து கொண்டிரு. என் தங்க பிள்ளையே, நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தர காத்திருக்கும் போது எல்லாம் முடிந்துவிட்டு யார் சொன்னாலும் நீ அதை நம்பிக்கொண்டு இருக்காதே. இவ்வளவுதானா என்று எண்ணிக்கொள்ளாதே. யாராயினும் சரி, உன் வாழ்க்கையை புரட்டி போடும் நிகழ்வை நடத்தி தருவதற்கு இந்த தாயை தவிர வேறு யாராலும் இல்லை என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். வெற்றியின் பக்கம் இருந்து கொண்டு இருக்கும்போது என் பிள்ளையை உனக்கான விஷயத்தில் நான் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் நினைத்து உன் மனம் பதற்றமடையாதே. உன் நம்பிக்கைக்கு உரியவளாக நானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைத்ததை நானே பலிக்கச் செய்வேன். நீ நினைத்தது தான் உன்வசம் வரப்போகிறது.
என் தங்கமே, நீ ஒன்றை மட்டும் இந்த அம்மாவிடம் சொல்லிக்கொண்டே இரு. எத்துணை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனையும் தீர்க்கக்கூடிய மனதைரியத்தை மட்டும் எனக்கு தாத்தாயே என்று மட்டும் என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. தேவையில்லாத பாரத்தை தூக்கி சுமப்பதனால் உனக்கு மேலும் மேலும் அங்கு மன அழுத்தம்தான் அதிகமாகும். உன் பிரச்சனைகளின் பாரத்தை தாங்கிக் கொள்வதற்கு இந்த தாயானவள் தயாராக இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே அங்கு அழுது புரண்டு கொண்டே இருக்கின்றாய்? மாற்றங்களை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. இதனால் வரையிலும் கடந்து வந்த பாதை பற்றி இங்கு யாருமே எதுவுமே குறை சொல்லவில்லை. மீதி இருக்கின்ற காலத்தை இந்த அன்னையுடன் சேர்ந்து உனக்கான வாழ்க்கையை வளமாக மாறுவதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனை முயற்சிகளை மேற்கொண்டே இரு. நீ படும் கஷ்டத்தை அறிந்து கொண்டுதான் இனியும் என் பிள்ளைகளை காக்க வைக்க கூடாது என்பதில் தெளிவாக புரிந்து கொண்டு உன்னை பார்ப்பதற்காக ஓடி ஓடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மனதில் இருக்கின்ற காயங்கள் எல்லாம் காணாமல் போக போகிறது. உன் கண்ணீருக்கு நான் முடிவுரை கட்டத்தான் போகிறேன். நீ ஆனந்தத்தில் என்னிடம் வந்து நான் சொன்ன பொக்கிஷத்தை என் கையில் ஒப்படைத்து விட்டாய் தாயே என்று நன்றி கூறத்தான் போகிறாய். நன்றி என்ற ஒற்றை சொல்லுக்குத்தான் நானும் இத்தனை பாடுபட்டு உனக்கான விஷயத்தில் முழுமதியாக பொறுப்பேற்று நீ கேட்ட வெகுமதியை எப்படியாவது உன் கையில் ஒப்படைத்தே தீர்வேன். என் பிள்ளையே, இன்ப அதிர்ச்சியை தருவதற்காகத்தான் இந்த வராகி என்னை நான் வந்து இருக்கின்றேன். மனதில் நினைக்கின்ற காரியத்தை தவிர வேறு எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்காதே. நடப்பது யாவையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடைந்து கொண்டிருந்தால் அந்த நிலை மட்டும்தான் உன் மனதில் குடிக்கொண்டு இருக்கும். அடுத்ததை பற்றியெல்லாம் நீ யோசிக்கவே மாட்டாய். உன் சந்தோஷம் எதுவென்று உனக்கு அறிந்த பிறகும் ஏன் நீ அமைதி காத்து கொள்கிறாய்? அது இருந்தால்தான் உன் சந்தோஷம் என்றால் அதை பெறுவதற்கான முயற்சிகளில் ஏன் இறங்கிக் கொள்ளாமல் இருக்கின்றாய்? நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் என் பிள்ளையே. உன் மனதில் எல்லா விஷயத்திலும் நானே உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது, நானே உனக்கு உன் தாயாக இருந்து உன் செயல்பாடுகள் அனைத்தும் வெற்றியை கொண்டு வருவதற்கான முன்னோட்டத்தை தரும்போது நீ மனம் வருந்தவே வேண்டாம். உன் ஏக்கத்திற்கான தீர்வை கொடுப்பதற்குத்தான் உன் வராகி என்னை நான் வந்திருக்கின்றேன். உன் வீட்டிலே இப்போதெல்லாம் அங்கு சந்தோஷம் இல்லாமலும் மகிழ்ச்சி இல்லாமலும் ஏதேதோ நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதுவெல்லாம் இந்த குழப்பங்கள் எல்லாம் இன்னும் சற்று நேரம்தான் உனக்கான மாற்றத்தை கொண்டு வந்தே தீரப்போகிறது. நடப்பதை பார்த்து இனி நீ ஆச்சரியப்படத்தான் போகிறாய். ஏனென்றால் உன்னை அங்கு யாரெல்லாம் ஒதுக்கி வைத்தார்கள் என்று எனக்கு தெரியும். யாரெல்லாம் உன்னை நிராகரித்தார்கள் என்றும் எனக்கு புரியும். அத்தனை பேரின் மத்தியிலும் உன்னை தரம் உயர்த்த தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுக்க வைப்பதுதான் இந்த அன்னையின் பெரும் பகுதியாக இருக்கப் போகிறது. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளையும் கனவுகளையும் சரி செய்வதற்கான எல்லா பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்ளும் போது நீ நீயாகவே இருந்து உன் காரியத்தை செயல்படுத்தி கொண்டே இரு. அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக நீ எடுக்கின்ற அந்த காரியத்தை விட்டு விடாதே. மனதில் இருக்கின்ற வழிகள் என்னவென்று நான் புரிந்துவிட்ட பிறகு தானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளைகளின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யும் நல்ல நாள் நெருங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். எந்த நாளை தேடிக்கொண்டிருந்தாயோ இந்த நாள் நம்மருகில் இருந்தால் நமக்கானதாக மாற்றிவிடலாம் என்று நினைத்தாயோ அந்த நாளை உன்னருகில் வைத்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு விஷயங்களிலும் இப்பொழுது மிக பெரும் மாற்றத்தை தருவதற்கான என் வெற்றி பொக்கிஷத்தை தருவதற்கு வந்து விட்டேன். நீ நினைத்ததை நினைத்த மாதிரி தான் அடையப் போகிறாய். யாரும் இங்கு யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லைதானே. அதன் பிறகு அவரை விட நான் குறைந்தவர், இவரை விட நான் குறைந்தவர், அவரை விட நான் உயர்ந்தவர், இவரை விட நான் உயர்ந்தவர் என்றெல்லாம் சொல்ல முடியாது. சரிசமமான இந்த உலகத்திலே எல்லோரும் எல்லோருடைய விஷயத்திலும் அங்கு முயற்சிகளை மட்டும் மேற்கொண்டு அவர்களுக்கான முயற்சியின் பாதையில் வெற்றி மேல் வெற்றி பெறும் வாய்ப்பினை பெற வேண்டும் என்று இந்த அன்னையின் அருளாசியை பெறுவதற்காக நீ வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே நான் உன்னை கண்கலங்க விடப் போவதே கிடையாது. நடப்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். இனி எல்லாம் உனக்கு நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. வெற்றிக்கான இந்த பாதையில் பல தடைகள் வந்து கொண்டிருக்கின்றதோ, நான் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் என் பொக்கிஷத்தை பெற முடியவில்லையே, அப்படி என்ன செய்து விட்டேன், அந்த அளவுக்கு என் கஷ்டங்களும் காயங்களும் மட்டும்தான் என்னை துரத்தி வந்து கொண்டிருக்கின்றதோ என்று யோசிக்க வேண்டாம். அந்த கஷ்டத்தையும் காயத்தையும் என் பிள்ளைகள் அங்கு நிலையாக வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கான பெருமகிழ்ச்சியும் அவர்களுக்கான ரெட்டிப்பு நன்மையும் தவிர்க்க முடியாத ஒன்றாகத்தான் திகழப் போகிறது. இப்பொழுது இருக்கும் நிலையை பார்த்து நீ கலங்காதே. வரும் காலங்களில் உனக்கான மகாழ்வான மகிழ்வை
நான் தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு வெற்றியைத்தான் தரப்போகிறேன். எல்லா நிலையிலும் என் கூடவே நீ இருந்து விட்டாய். இனி நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நீ நினைத்ததை நான் நடத்தியே தீருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.